தினமும் ஒரு பச்சை பூண்டை வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிடுங்க. அப்புறம் பாருங்க, நெஞ்சு வலி, தமனி தடிப்பு இந்த மாதிரி இதய குழாய் பிரச்சனை இருந்து நம்மளுடைய இதயத்தை பூண்டு பாதுகாக்குது. இதுல இதய பாதுகாப்பு குணத்துக்கு பல காரணம் அடங்கியிருக்கு. வயது ஏற ஏற விரிவடையக்கூடிய திறனை தமனிகள் இழக்க ஆரம்பிக்குது. இது குறைக்கிறதுக்கு பூண்டு உதவி பண்ணும். பூண்டுல வந்து சல்பர் கலந்த பொருட்கள் இருக்கனால ரத்த குழாயில அடைப்பு ஏற்படாம தடுக்குது. தமனி தடிப்பு வளர்ச்சியும் இது மெதுவாக்குது. அயோஜின் ரத்த உறைதல் எதிர்ப்பு குணத்தால இதயத்துக்குள்ள ரத்த கட்டி உருவாகாம தடுக்க முடியுது. பச்சை பூண்டை சாப்பிட்டா கல்லீரல் சிறுநீர்ப்பை சரியா செயல்படும், வயிற்று பிரச்சனைகளும் நீங்கும். குறிப்பா சொல்லணும்னா அஜீரணம் மற்றும் பசியின்மையை இது நீக்குது. நம்மளுடைய இரத்த ட்ரைகிளிசரைடுகளும் மொத்த கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கக்கூடிய தன்மையும் தமனி பிளேக் உருவாக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் பூண்டுல அதிகமாவே இருக்கு. பச்சை பூண்டு மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். வயிற்றுல புழுக்கள் இருந்தா அதை தினமும் வெளியேற்றுறதுக்கு ஒரு பச்சை பூண்டு வெறும் வயிற்றுல காலையில சாப்பிடுங்க. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றி புழுக்களையும் வெளியேற்றிடும்.
Tamil T V dot com.
பூண்டு டெய்லி Use பண்ணீங்கன்னாவே சளி தொல்லை குறையுங்க. அதுல இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு குணங்கள் வந்து தொண்டை எரிச்சலையும் குணப்படுத்திடும். மேற்பகுதி சுவாச பாதை தொற்றுகளுடைய தீவிரத்தை குறைக்கிறதுக்கு பூண்டு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆஸ்துமா, சுவாசிக்கிறதுல சிரமம் இந்த மாதிரி நுரையீரல் ப்ராப்ளம்ஸ் கூட இது ஈஸியா கியூர் பண்ணிடும். ஒரு நாளைக்கு ஒன்னு இல்ல ரெண்டு பல் பூண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பச்சையா பூண்டு சாப்பிட்றது சில பேருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். அது உடம்புல கொப்பளங்கள் வர்றது, உடம்புடைய வெப்பநிலையை அதிகரிக்கிறது, தலைவலி வர்றது, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா உடனே பூண்டை பச்சையா சாப்பிட்றதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.